தொல்லைவி சூழும் தடை நீக்கி அல்லல் அல்லத்து ஆனந்தம் ஆக்கியதி எல்லை மறுவா நெறியழிக்கும் வாதவூர் எங்கோ तिरुवासगं यु तेन। तिरुवासगं ये तेन। ॐ नमः शिवाय तिरुचित् त्रम्बदम् சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் தரும் புராணம் வருவான் வாழ்வில் நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கள் நம சிவாய வாழ்க இவை பொழுதும் நெஞ்சு நீங்காதாழ்வார்கள் கோக்கழியாழ்ந்து குரு மனிதன் தாழ்வார்கள் நின்று அண்ணி பழ்க ஏகன் அநேகன் இறைவன் நடி வாழ்க வேகம் வேந்தன் நடிவெல்க பிறப்பறுக்கும் பிஞவென்றன் பெய்கடல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க தரம் குவிவார் உள் மகிழும் பூங்கடல்

தே நின்றருக்கும் போற்றி சீரார் பெருந்துரைனம் தேவன் நடி போற்றி பாராத இன்பம் அருடும் மலை போற்றி தரும் சிவபுராணம் நாளும் பாடியும் மனமே சிவன் வருவான் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனா அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானினின் நின் பொல்லாவினை ஏன் தரும் சிவபுராணம் நாளும் மனமே சிவன் வருவான் தருவான் அனுதினமே தருவரு பூடாய் பொடுவாய் மரமாகி பல் மிருகமாகி வரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்

ஐயாயனவோங்கி ஆழ்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா போய்யாயின எЛ்லாம் allergicல வந்தருளி மே நானமாகி மிழிருக்கின்றமேச்சுடரே Soph σταத்திரும் சிவப் புரானம் நாழும் பாடிடும் மனமே சிவன் வருவா நருத்தருவா അജ്ഞാനം തന്നൈ പകൽ നല്ലറിവേ ആക്കം അളവ് ഇരുതിയില്ലായ് അനു ആക്കുവായ് കാപ്പായ് അഴിപ്പായ് അരുളരുവായ് പോകുവി நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனி மாற்றம் மனம் கழிய நின்ற சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே

பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங் கயிற்றால் கட்டி புறந்தோல் தெங்கும் புழு அடுக்கு மூடி மலம் சோறும் வாயிற்குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் நிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி நாயிக் கடையால் கிடந்தடியே தாயிர் சிறந்த தயாவான ശിവ പുരാണും പാടും മലമേ ശിവരുവാമേ മാ സത്ര ജ്യോതി മലർന്ന മലർ ചുടറി தேசனே தேனாரமுதே சிவபுரனே வாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே நேச அருள் புரில் பஞ்சஙம் கெட் பேராது நின்ற பெரும் கருணை பேராமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள ஒழிக்கும் ஒடிய நீராய் உருக்கிய நாரு நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான தரும் சிவபுராணம் நாளும் பாடிலும் சிவன் வருவான் தருவான் அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே அந்தம் நடுவாகி அல்லே ஈர்த்தனை ஆட்கொண்டுதை பெருமானே கூர்த்தமி ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வு மீளா புண்ணியனே ശിവപുരാണും പാടി ശിവരുമാനമേ നലം തരും ശിവപുരാണും പാടി മനമേ ശിവരുവാ ആൾവിലുദിനും എം കാവലി കാൺപറിയ പേരൊളി ആറ്റിൻപെള്ളമേ அத்தமிக்காய் நின்று தோற்ற சுடருளியாய் சொல்லாத உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயல் சிந்தனையுள் உணமுதேவுடையே வேற்று விகார விட குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன்யம் ஐயாரேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் நீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புல குரம்பை நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓயில் சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவநடி கீழ் பல்லோரும் ஏத்த புணிந்து நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே சிவன் வருவான் அரு தருவான் வாழ்வில் நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடியிருமனமே சிவன் வருவான் நரு தருவான் வாழ்வில்